உலகமே தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா மன நிம்மதி. செல்வம் இருப்பவரும் தேடுறாரு, செல்வம் இல்லாதவரும் தேடுறாரு, நோயாளியும் தேடுறான், ஆரோக்கியமாக இருப்பவனும் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா மன நிம்மதி. இந்த மன நிம்மதி அப்படிங்கிறது எங்க தாங்க இருக்கு? இதை எப்படிதான் பெறுவது? இது எதனால செய்யப்பட்டது? இது யாருக்கு கிடைக்கும்? இப்படி அந்த மன நிம்மதியை பத்தி பேசி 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 அதை பத்தி புலம்பி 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 நிம்மதியே இல்லாது வாழ்வது அப்படிங்கிறது பலருக்கும் வாழ்க்கையாகி போச்சு. ஒரு நிமிஷம் நாம பொறுமையா இருந்து நம்முடைய வாழ்க்கை எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, எதை அடிப்படையாக வைத்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு கொஞ்சம் நாம யோசிச்சு பார்க்கணும். நமக்கு தேவையானதை மட்டும் செஞ்சுக்கிட்டு, நமக்கு தேவையானவர்களோடு நாம் நட்பு வைத்துக் கொண்டு, நமக்கு தேவையான செல்வத்தை நாம் வைத்துக் கொண்டு போதும் என்கின்ற மனதோடு ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தால் நமக்கு மன நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும்.